தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தை சேர்ந்த கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக அளித்த புகாரில் உண்மை தன்மை இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தை சேர்ந்த தனியார் மாணவி ஒருவர் கல்லூரி செல்வதற்காக தேனி பழைய பேருந்து நிலையத்திற்கு சென்றுள்ளார். அங்கு கழிவறைக்கு சென்ற தன்னை அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் இனோவா காரில் கடத்தியதாகவும், பாலியல் ரீதியாக துன்புறுத்தி பின்னர் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் இறக்கிவிட்டதாகவும் மகளிர் காவல் நிலையத்தில் மாணவி புகார் அளித்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து கொண்ட மகளிர் காவல் நிலையத்தினர் பின்னர் மாணவியை மருத்துவ பரிசோதனைக்கு அழைத்து சென்றனர். பரிசோதனையின் முடிவில் பாலியல் துன்புறுத்தல் போன்ற சம்பவங்கள் எதுவும் நடக்கவில்லை என்பது உறுதியானது. மாணவி மன அழுத்தத்தில் இருந்ததின் காரணமாக பொய் புகார் அளித்துள்ளார் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.